உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பட்டாவை திருத்தம் செய்வதற்கோ அல்லது பட்டாவை பெயர் மாற்றம் செய்வதற்கோ அல்லது ஒரு பட்டாவை ரத்து செய்வதற்கோ அதற்குரிய மூல ஆவணங்களை எவ்வாறு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெறுவது, அதனுடைய மாதிரி விண்ணப்பம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போறோம். உங்களுடைய சொத்திற்கு உங்களுடைய பட்டாவில் அல்லது உங்களுடைய சர்வே எண் புல எண்ணில் தவறு இருக்கும் பட்சத்தில் அந்த தவறு சரி செய்வதற்கு, அந்த தவறை திருத்தம் செய்வதற்கு அதற்கான மூல ஆவணங்கள் உங்களிடம் இருக்கும் பட்சத்தில் நேரடியாக நாம் வட்டாட்சியரிடமோ அல்லது வருவாய் கோட்டாட்சியரிடமோ மாவட்ட வருவாய் அலுவலரிடமோ மாவட்ட ஆட்சியரிடமோ மனு செய்து நாம் திருத்தம் செய்ய முடியும் அல்லது மாற்றம் செய்ய முடியும். ஒருவேளை உங்களிடம் அதற்கான மூல ஆவணங்கள் இல்லை, உங்கள் பட்டாவை திருத்தம் செய்ய வேண்டும் அல்லது உங்கள் சொத்திற்கு சம்பந்தமில்லாத பக்கத்து இடத்துக்காரருடைய பெயர் உங்களுடைய பட்டாவில் இருக்கிறது அல்லது உங்கள் பெயரை நீக்கிவிட்டு அந்த சொத்திற்கு துளியும் சம்பந்தமில்லாத நபர் தன்னுடைய பெயரில் அந்த பட்டாவை மாற்றம் செய்து வைத்துள்ளார் அல்லது யூடிஆர் காலத்தில் அந்த சொத்தை அந்த பக்கத்து இடத்துக்காரர் தன்னுடைய பெயருக்கு பட்டாவை மாற்றியுள்ளார். சில சர்வே எண்ணை சொத்தின் பக்கத்து இடத்திற்காரர் தன்னுடைய சொத்து என்று அந்த குறிப்பிட்ட சில சர்வே எண்ணை தன்னுடைய பெயரில் தன்னுடைய பெயரில் இருக்கும் பட்டாவிற்கு மாற்றம் செய்கிறார். இது போன்று ஒரு பட்டாவை ரத்து செய்வதற்கோ அல்லது குறிப்பிட்ட சில எண்ணை பட்டாவை மாற்றுவதற்கோ அல்லது சில பட்டாவை ரத்து செய்வதற்கோ அல்லது தன்னுடைய பட்டாவில் இருக்கும் சம்பந்தமில்லாத நபரை பெயரை நீக்குவதற்கோ அதற்கான மூல ஆவணங்கள் நம்மளிடம் இல்லாத பட்சத்தில் அதை நாம் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெற்று எவ்வாறு தற்பொழுது இருக்கும் இந்த உரிமையாளருக்கு இந்த எவ்வாறு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது அல்லது இந்த குறிப்பிட்ட சர்வே நம்பருக்கு எவ்வாறு இவர் பெயருக்கு பட்டா பெறப்பட்டுள்ளது, இதனுடைய புல எண்கள் மற்றும் இதனுடைய அனைத்து தகவலையும் இதனுடைய மூல ஆவணங்கள் எந்தெந்த ஆவணங்களை சமர்ப்பித்து தன்னுடைய பெயருக்கு இவர் பட்டா பெயர் மாற்றம் செய்தார், இது போன்ற அந்த பட்டா சம்பந்தமான தற்போது உரிமையாளருக்கு முந்தைய மூல ஆவணங்கள், உங்களுக்கு சாதகமான மூல ஆவணங்கள், உங்களுடைய மூதாதையர்களுக்கு சாதகமான மூல ஆவணங்களை நாம் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெற்று அந்த பட்டாவை திருத்தம் செய்யவோ அல்லது பெயர் மாற்றம் செய்யவோ அல்லது மோசடியாக பெறப்பட்ட அந்த பட்டாவை ரத்து செய்யவோ முடியும். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் பட்டா சம்பந்தமான மூல ஆவணங்களை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெற்று உங்கள் பட்டாவில் இருக்கும் தவறை திருத்தம் செய்யவோ அல்லது மோசடியாக பெறப்பட்டிருந்தால் அந்த பட்டாவை ரத்து செய்யவோ முடியும். தொடர்ந்து ஸ்கிப் செய்யாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்பொழுது நீங்களும் ஒரு மோசடியாக ஒரு பட்டாவை பெற்றவருக்கு எதிராக வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திலோ மாவட்ட வருவாய் அலுவலகத்திலோ அந்த பட்டாவை ரத்து செய்ய சொல்லி விண்ணப்பிக்கும் பொழுது அதற்கான மூல ஆவணங்கள் உங்களிடம் இருக்கும் பட்சத்தில் தேவையில்லை. இல்லாத பட்சத்தில் அது சம்பந்தமான மூல ஆவணங்களை இந்த வீடியோவை பயன்படுத்தி நீங்களும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் உங்கள் சொத்திற்கு தேவையான மூல ஆவணங்களை பெற்று அதன் மூலம் நீங்கள் அது உங்கள் சொத்துதான் என்பதை நிரூபித்து அந்த மோசடி பட்டாவை ரத்து செய்ய முடியும். இப்பதான் முதல் முறை நம்மளுடைய சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், மாதிரி மனுக்கள் மற்றும் அரசாணைகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்படும். இப்ப இந்த மோசடியாக பெறப்பட்ட பட்டாவை நாம் ரத்து செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை என்றால், தற்போது உள்ள பட்டாதாரருக்கு முந்தைய பட்டா, அதனுடைய பட்டாவின் உரிமையாளர், அதனுடைய அடங்கல், சிட்டா, எஸ்எல்ஆர் இது போன்ற ஆவணங்கள் யாருடைய பெயரில் இருந்தது என்பதை நாம் நிரூபித்து விட்டால் தற்போது உள்ள அந்த உரிமையாளருக்கும் முந்தைய உரிமையாளருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை நிரூபித்து விட்டால் தற்போது இந்த வழங்கியுள்ள அந்த மோசடி பட்டாவை நாம் எளிமையாக ரத்து செய்ய முடியும். இது போன்ற தவறான பட்டாவை திருத்தம் செய்வதற்கோ அல்லது மோசடி பட்டாவை ரத்து செய்வதற்கோ சரியாக உள்ள நீங்கள் தான் அந்த சொத்திற்கு உரிமையாளர் அல்லது அந்த சொத்தை திருத்துவதற்கு சரியான மூல ஆவணங்களை நாம் சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கான மூல ஆவணங்கள் நம்மளிடம் இருக்கும் பட்சத்தில் நாம் நேரடியாக அதை சமர்ப்பித்து வருவாய் கோட்டாட்சியரிடமோ அல்லது மாவட்ட வருவாய் அலுவலரிடமோ விண்ணப்பம் செய்து மேற்படி அந்த பட்டாவை திருத்தம் செய்யவோ அல்லது மோசடியாக பெற்றிருந்தால் ரத்து செய்யவோ முடியும். அவ்வாறு நம்மளுக்கு அந்த மூல ஆவணங்கள் இல்லாத பட்சத்தில் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் சம்பந்தப்பட்ட தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அவர்களுக்கோ அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் பொது அவர்களுக்கோ தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் விண்ணப்பம் செய்து நம் நிலத்திற்குரிய அந்த மூல ஆவணங்களை நாம் கேட்க முடியும். எதன் அடிப்படையில் தற்போதுள்ள அந்த உரிமையாளருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டது, அதற்கு முந்தைய உரிமையாளர்களுடைய பெயர், சிட்டா அடங்கல், இந்த பசலி ஆண்டுக்கான ரசீது யாருடைய பெயரில் செலுத்தப்பட்டது மற்றும் அதனுடைய எஃப்எம்பி யாருடைய பெயரில் இருந்தது, யூடிஆருக்கு முன்பு யாருடைய பெயரில் இருந்தது போன்ற அனைத்து தகவலையும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேட்டு நம்மளுக்கு சாதகமாக இருக்கும் ஆவணங்களை நாம் சமர்ப்பித்து அதன் மூலம் பட்டாவை திருத்தம் செய்ய முடியும். இதனுடைய அந்த மாதிரி விண்ணப்பம் தான் இந்த வீடியோவில் காண்பிக்கப்படுகிறது. இதனை பயன்படுத்தி உங்களுடைய சர்வே எண் பட்டா எண்ணுக்கு உங்களுடைய நிலத்திற்கு சம்பந்தமாக உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுதோ அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் இந்த மாதிரி விண்ணப்பத்தில் மாற்றம் செய்து அதன் அடிப்படையில் நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேட்க முடியும். உதாரணத்துக்கு இங்க இந்த மாதிரி விண்ணப்பத்தில் இந்த தற்போது உள்ள உரிமையாளருக்கு முந்தைய ஆவணங்களை பதினெட்டு வகையான ஆவணங்களை நாம் கேட்டு விண்ணப்பம் செய்திருக்கோம். முதலாவதாக என்ன கேட்டிருக்கோம்னா, இந்த மாதிரி விண்ணப்பத்துல இந்த யூடிஆர் நில உடைமை மேம்பாட்டு திட்டத்திற்கு முன்பு யாருடைய பெயரில் இந்த பட்டா இருந்தது மற்றும் அதனுடைய சர்வே எண், சான்றிட்ட நகலை நாம் கேட்டிருக்கோம். இரண்டாவதாக அந்த யூடிஆர் நில உடைமை மேம்பாட்டு திட்டத்திற்கு முன்பு உள்ள அந்த எஃப்எம்பி வரைபடத்தை நாம் கேட்டிருக்கோம். அந்த குறிப்பிட்ட சர்வே எண்ணிற்கு யூடிஆர் காலத்திற்கு முன்பு எஃப்எம்பி யாருடைய பெயரில் இருந்தது, அதனுடைய அந்த சான்றொப்பமிட்ட நகலை நாம் கேட்டிருக்கோம். மூணாவதாக தற்போது அந்த மோசடியாக பெறப்பட்ட அந்த பட்டாய் எந்த வருவாய் கிராமத்திற்கு உட்பட்டு உள்ளது, எது எந்த வருவாய் கிராமத்திற்கு கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அது சம்பந்தமான தகவலை கேட்டிருக்கோம். அதனுடைய தற்போது இருக்கும் உரிமையாளருடைய பெயரை கேட்டிருக்கோம். நான்காவதாக நான்காவதாக அந்த மோசடியாக பெறப்பட்ட நிலமானது என்ன வகையான நிலம், யாருடைய கட்டுப்பாட்டில் தற்பொழுது இருக்கிறது அப்படிங்கிற விவரத்தை கேட்டிருக்கோம். அடுத்து அஞ்சாவதா என்ன கேட்டிருக்கோம்னா, அந்த கிராமம் மறுவரையறை செய்யப்பட்டு வேறொரு பஞ்சாயத்தில் சேர்க்கப்பட்டிருந்தால் அவ்வாறு ஒரு பஞ்சாயத்திலிருந்து இன்னொரு பஞ்சாயத்திற்கு சில நேரங்களில் உங்களுடைய அந்த சொத்தானது மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். அவ்வாறு மாற்றம் செய்யப்பட்டிருந்தால் அது சம்பந்தமான நக நகலையும் அது சம்பந்தமான மூல ஆவணங்களையும் நம்ம கேட்டிருக்கோம். மேலும் உங்களுடைய அந்த பட்டா எண் வந்து உட்பிரிவு செய்யப்பட்டு அந்த சர்வே எண் வந்து உட்பிரிவு செய்யப்பட்டிருந்தா அந்த உட்பிரிவு செய்யப்படும் பொழுது அது சம்பந்தமான மூல ஆவணங்கள் எதன் அடிப்படையில் ஒரு சர்வே எண் உட்பிரிவு செய்யப்பட்டுள்ளது, அதற்குரிய அந்த மூல ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தால் அதனுடைய நகலையும் யாரால் உட்பிரிவு செய்யப்பட்டுள்ளது, அவர் அவர் மூலம் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள், இது போன்ற அனைத்து தகவலையும் நாம் வந்து இந்த மாதிரி விண்ணப்பத்தில் கேட்டிருக்கோம். மேலும் அந்த பழைய சர்வே எண்ணுக்கு பதிலாக புதிய சர்வே எண் வழங்கப்பட்டிருந்தால் அந்த புதிய சர்வே எண்ணையும் கேட்டிருக்கோம். இதற்கு முன்பு இந்த யூடிஆருக்கு முந்தைய ஆவணங்களை எவ்வாறு கேட்டு பெறுவது என்பது போன்ற மாதிரி விண்ணப்பம் நாம் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தோம். அதனுடைய தகவலையும் இப்ப இந்த பட்டாவை ரத்து செய்வதற்கான மூல ஆவணங்களை நாம் கேட்டு பெறும் பொழுது அதற்குரிய அந்த தகவலையும் இதே மாதிரி விண்ணப்பத்தில் சேர்த்து நாம் கேட்டு பெற முடியும். அதற்காக அந்த யூடிஆருக்கு முந்தைய அந்த வரைபடம் நகல் வந்து கேட்டிருக்கோம். O S R copy, R S R copy, S L R copy, அந்த யூடிஆர் கைச்சிட்டா நகல், இது போன்ற அனைத்து தகவலையும் இந்த மோசடியாக பெறப்பட்ட தற்போது உள்ள அந்த அந்த உரிமையாளருக்கு முந்தைய ஆவணங்களை, மூல ஆவணங்களை நாம் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேட்டிருக்கோம். மேலும் அந்த இடத்திற்கு நில வரி, அதாவது ரசீது கட்டி அந்த நிலத்திற்கு பசலி கட்டியிருந்தாங்கன்னா யாருடைய பெயரில் பசலி கட்டப்பட்டுள்ளது, எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை யாரெல்லாம் அந்த இடத்திற்கு பசலி கட்டியிருந்தார்கள் அதனுடைய நகலையும் நாம் கேட்டிருக்கோம். ஏன்னா ஒரு சொத்தின் உரிமையாளராக இருப்பவர்கள், அந்த சொத்தில் விவசாயம் செய்பவர்கள் அடங்கல் வேண்டியோ அல்லது வேற ஏதேனும் ஒரு ஆவணத்திற்காக அந்த சொத்தின் மீது வரி செலுத்தியிருப்பார்கள்.
அதனுடைய நகலையும் நாம் வந்து கேட்டிருக்கோம். மேலும் அந்த சொத்து சம்பந்தமாக கிராம நிர்வாக அலுவலர் அவருடைய அலுவலகத்தில் பராமரிக்கப்படும் அந்த பதிவேட்டில் இந்த பட்டா சம்பந்தமாகவோ அல்லது இந்த சர்வேயின் சம்பந்தமாகவோ பராமரிக்கப்படும் அந்த பதிவேட்டினுடைய நகலையும் சான்றொப்பமிட்ட நகலாக நாம் கேட்டிருக்கோம். மேலும் அந்த இடத்திற்கு யாரெல்லாம் பசலி செலுத்தியிருக்காங்களோ ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை அந்த பசலி செலுத்தியவர்களுடைய பெயர்கள் அதனுடைய மூல ஆவணங்களையும் நாம் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேட்டிருக்கோம். மேலும் அந்த இடத்தினுடைய மொத்த அளவுகள், ஒருவேளை உங்களுக்கு அளவுகள் குறைவாக இருந்தால் மொத்த அளவுகள் என்ன, அது சம்பந்தமான தகவலையும் நாம் வந்து கேட்டிருக்கோம். மேலும் அந்த பட்டாவை திருத்தம் செய்வதற்கோ அல்லது அந்த பட்டாவில் பெயர் மாற்றம் செய்வதற்கோ அல்லது அந்த பட்டாவை ரத்து செய்வதற்கோ தேவையான மூல ஆவணங்கள் அந்த வட்டாட்சியரிடமோ அல்லது மாவட்ட ஆட்சியரிடமோ அல்லது அரசு வருவாய்த்துறை அலுவலகத்தில் என்ன ஆவணங்கள் உங்களுக்கு வேண்டுமோ, உங்களுக்கு சாதகமான ஆவணங்கள் என்ன வேண்டுமோ அதை மேலும் நீங்கள் இந்த மாதிரி விண்ணப்பத்தில் எழுதி அதன் மூலம் உங்களுக்கு சாதகமான அல்லது தற்போது உள்ள இந்த பட்டாவிற்கு முந்தைய மூல ஆவணங்களையும் எதன் அடிப்படையில் தற்பொழுது இந்த உரிமையாளர் பெயருக்கு பட்டா மாற்றப்பட்டது அதனுடைய மூல ஆவணங்களையும் உங்களுக்கு தேவையான ஆவணங்களை உங்களுக்கு ஏற்றால் போல நீங்கள் இதில் மாற்றம் செய்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் விண்ணப்பித்து அந்த மூல ஆவணங்களை பெற்று அதன் அடிப்படையில் நீங்கள் பட்டாவை ரத்து செய்யவோ திருத்தம் செய்யவோ அல்லது அந்த பட்டாவை பெயர் மாற்றம் செய்யவோ முடியும். சந்தேகம் இருந்தால் நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், உங்களுக்கு பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.